அனைவருக்கும் வணக்கம். அடுத்த பகுதியில் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடுமித்தேவருக்கு தன்னுடைய சைவ முறையில் பூஜை செய்த சிவகோசாரியார் இறைவனுக்கு இதற்கு முன்பு இந்த பன்றி இறைச்சியை படைத்தவர்களை எண்ணி வருத்தம் கொள்வதையும் கோபப்படுவதையும் பார்த்து கொண்டிருந்த சிவபெருமான் அவர் முன்பு தோன்றி என்ன செய்கிறார் அப்படிங்கிறது தான் இனி வர பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். என்ன செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன் கனவில் தோன்றி சிவகோசரியார் முன்பு தோன்றியவுடன் வடிவெல்லாம் நம்மிடத்தில் கொண்டது அன்புமயமானது, அவனுடைய அறிவெல்லாம் நம்மை அறியும் அறிவு, அவனுடைய செயலெல்லாம் நமக்கு இனியன், இதனை நாளும் உமக்கு காட்டுவோம். பெருமானது கண்ணீர் பெரும் இரத்தத்தை கண்டார். அதாவது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சிவபெருமான் சிவகோசரியார் முன்பு தோன்றுகிறார் இல்லையா, தோன்றி என்ன பண்றாரு அப்படின்னா, திண்ணனுடைய அன்பை நீ புரிந்து கொள், அவர் பன்றி இறைச்சியை எனக்கு படைத்து விட்டார் என்று அவர் மீது கோபம் கொள்ளாதே, மறைந்திருந்து திண்ணனாரினுடைய அன்பை சற்று உற்று நோக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, மறைந்திருந்து திண்ணனாரை பார்க்க சொல்றாரு. திண்ணனார் மறைந்திருந்து திண்ணனாரை சிவகோசாரியார் பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த இடத்துல வந்து சிவபெருமான் கல்வடிவில் இருக்கிறார் இல்லையா, அந்த கல்வடிவில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு இரண்டு கண்கள் இருக்கின்றன. அந்த கண்ணில் ஒரு கண்ணில் இருந்து ரத்தம் குருதி வடிவதை பார்த்தவுடன் திண்ணனாருக்கு நிலை கொள்ளவில்லை, என்ன செய்வது என்று தெரியவில்லை. அங்கிருக்கக்கூடிய பச்சிலைகளை எல்லாம் பறித்து வந்து சிவபெருமானினுடைய கண்ணில் வைத்து இரத்தத்தை நிறுத்துவதற்கு முயற்சி செய்கிறார். ஆனால் நிறுத்த முடியவில்லை. ரத்தம் மீண்டும் வடிந்து கொண்டே இருக்கிறது. இதை பார்த்த திண்ணனாருக்கு நிலை கொள்ளவில்லை. என்ன செய்வது என்று தெரியாமல், என்ன செய்வது என்று தெரியாமல் அங்கும் இங்குமாக ஓடிக்கொண்டு காடுகள் மலைகள் எல்லாம் ஓடி இலையை பறித்து வந்து கண்ணில் வைத்து பார்க்கிறார். ஒரு வழியும் கிடைக்கவில்லை. உடனே அவருக்கு சற்று தோன்றுகிறது. என்ன செய்யலாம் என்று யோசித்தவர் தன்னுடைய ஒரு கண்ணை பறித்து சிவபெருமானுக்கே கொடுத்து விடுகிறார். அந்த கண்ணை பறித்து சிவபெருமானினுடைய கண்ணில் வைத்து விடுகிறார். மீண்டும் சிவபெருமானினுடைய விளையாடல் திருவிளையாடல் இருக்கிறல்லவா, அப்பப்பா சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னொரு கண்ணில் இருந்தும் குருதியை வர வைக்கிறார். வர வைத்தவுடன் திண்ணனாருக்கு மீண்டும் என்ன செய்வது என்று தெரியாது திகைத்து நின்றவர் காடு மலையெல்லாம் மீண்டும் சுற்றித் திரிந்து என்ன செய்வது என்று அறியாமல் இன்னொரு கண்ணை பறித்து வைக்கும்போது அந்த கண்ணீர் எந்த சிவபெருமானினுடைய எந்த இடத்தில் வைப்பது என்று தெரியாமல் போய்விடும் அல்லவா? அதனால் என்ன பண்றார் என்றால், தன்னுடைய காலை எடுத்து சிவபெருமானினுடைய இன்னொரு கண்ணில் அடையாளத்திற்காக வைத்து கொண்டு தன்னுடைய இன்னொரு கண்ணையும் பறித்து சிவபெருமானுக்கே கொடுத்து விடுகிறார். தன்னுடைய இரண்டு கண்களையும் சிவபெருமானுக்கே தானமாக அளித்துவிட்டு கண்ணில்லாமல் இருக்கிறார் திண்ணனார். இதை பார்த்து சிவபெருமான் சிவகோசாரியாரிடம் கூறுகிறார், பார்த்தீர்கள் அல்லவா எப்படி சிவபெருமான் என் மீது அன்பு கொண்டுள்ளார் திண்ணனார். இப்படிப்பட்ட ஒரு சிவத்தொண்டனை நீங்கள் இவ்வாறு பேசுவது தகாது என்று கூறிவிட்டு அவர் தன் மீது கொண்டிருக்கும் அன்பையும் அளவில்லாத ஒரு நுட்பமான ஆனந்தத்தையும் எடுத்து காட்டுவதாக சிவபெருமான், அதாவது குடுமித்தேவர் சிவகோசாரியார் முன்பு தோன்றி மறைந்து விடுகிறார். அன்றிலிருந்து சிவகோசாரியார் சிவபெருமானை நேரில் வந்து காட்சி தருவதால் சிவனடியாராக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொள்கிறார். இப்படி அடுத்தபடியாக சிவபெருமானுக்கு தன்னுடைய கண்ணையே தானமாக வழங்கியதால் திண்ணன் என்று அழைக்கப்பட்ட அந்த வேடர் குல தலைவன் அன்றிலிருந்து கண்ணன் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. அதனால்தான் திண்ணன் என்று இருந்த கண்ணப்பன் திண்ணனாகிய கண்ணப்பன் கண்ணப்பன் என்று அழைக்கப்பட்டார். அதிலிருந்துதான் சேக்கிழார் இந்த பெரிய புராணம் என்னும் நூலில் ஒரு பகுதியாக கண்ணப்ப நாயனார் புராணத்தை வைத்துள்ளதாக வரலாறு கூறுகிறது. இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொண்டோம் என்று பார்த்தோம் என்றால், மனிதர்களுக்கிடையில் சாதி வேறுபாடுகள் பார்க்கக்கூடாது, உயர்வு தாழ்வுகள் பார்க்கக்கூடாது, ஏற்றத்தாழ்வுகள் பார்க்கக்கூடாது. ஏனெனில் மனிதனாகிய ஒவ்வொருவரும் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும். இன்னொன்று, மனிதர்களுக்குள் எந்த பிரிவினையும் இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்துவதற்காகவும் எவ்விதமான ஏற்றத்தாழ்வுகளும் பார்க்கக்கூடாது என்பதை ஒரு